அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்றைய தினம் பிணையில வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து சொன்னேன் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து இருந்தவங்க அவரை பார்க்கணும், அந்த மனுஷனை கௌரவிக்கணும், டவுனுக்குள்ளே அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு வந்து என்ன சொல்றது இனியில ஒரு வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீர்னு போல வந்த ஒரு காரில் டாக்டர் அர்ச்சுனாவை ஏற்றிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போயிட்டாங்க. மன்னார்லேருந்து டவுன்லேருந்து வெளியில் போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து மன்னார் மாவட்ட ஸ்டேடியம் ஒன்று இருக்குது, விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்குது. அந்த மைதானத்துக்கு அவரை கூட்டிகிட்டு வந்தவங்க. ஸோ அந்த விளையாட்டு மைதானத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, அவர் எப்படி கௌரவிச்சார், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா என்ன சொன்னார் அப்படின்றத முழுமையாக இந்த காணொலியில் பார்த்துட்டு வாங்க. மிச்ச விஷயங்கள், அதாவது அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, பிறகு பார்க்கலாம். போய் பார்த்துட்டு வாங்க.
டேய், இது எந்த ஊர்? இங்கதான் இருப்பேன். இது எந்த ஊர்டா? மன்னார் எந்த ஊர்? இங்கதான் இருப்பேன். ஆறதான் ஒவ்வொரு ஒரு வீட்டையும் வந்து சாப்பிடும் ரெடி பண்ணி வைங்க. அஞ்சு நாள் சாப்பிடுதானே, அஞ்சு நாள் சாப்பிட சாப்பாடு. அப்போ நான் இங்கதான் இருப்பேன். ஒரு அஞ்சாறு நாளைக்காவது தொடர்ந்து இங்க இருப்பேன். ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள் நடக்குது தானே, அது சம்பந்தம் ஒன்றுமே கதைக்க வேண்டாம். ஒரு யூடியூப்பும் போட வேணாம் தயவு செய்து. திருப்பியும் போய் உள்ளுக்குள்ள இருந்தனால அங்க சரியான கஷ்டம். எனக்கு எனக்கு இல்ல, என்ன என்ன நல்லா வச்சிருந்தவங்க, என்ன நல்ல உண்மை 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 சொல்றேன், கதைக்க விடு. என்ன உண்மையாவே என்ன நல்லா வச்சிருந்தவங்க மற்ற எங்கட படியெல்லாம் போய் சரியா கஷ்டப்படுறாங்கடா. அங்க சாப்பிடறதுக்கும் வழி இல்ல, டொய்லெட் அள்ளுற இடத்துலதான் சாப்பாடு இல்லாம இருக்கு. நம்புறேன்டா நம்புங்க. இதுல கொஞ்சம் இருங்கோ, கொஞ்சம் இருங்கோ. அப்படி ஏன் நான் உங்க உள்ளுக்க நான் போக போய் எனக்கு போய் சொல்லி வருத்தம் சொல்லி போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கலாம். போய் வவுனியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனவே நான் டாக்டர் என்ன தொடக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி வந்து இங்க இருந்துட்டேன் நான். ஏனண்டா அவங்க எங்கட படியல் சரியா கஷ்டப்படுறாங்க. சும்மா அடிச்சேன்னு சொல்லி அப்படி இப்படி எல்லாம் வந்து அவங்க சரியா கஷ்டப்படுறாங்க. சாப்பாடும் இல்ல, ஒன்றுமே இல்ல. ஒரு கொஞ்ச நாளைக்கு என்ன விடுங்கோ, நான் இங்கே நிப்பேன். ஒவ்வொரு ஒருத்தரா வந்து கதைக்கிறேன். சரி சரி
சரி.
அப்போ நான் இங்கதான்.
நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம், நமக்குள்ள சண்டை பிடிக்க வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் சொல்றேன், நான் இங்கதான் இருப்பேன்.
கொஞ்சம் நில்லுங்க ஐயா, கொஞ்சம் நில்லுங்க. தெரியும் எங்களுக்கு, தெரியும், எங்களுக்கு தெரியும் மேடம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் ஐயா, எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆகாஷ் ஹோட்டல்ல தான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு இப்ப போய் ஒரு அஞ்சு மணி தான் நித்திர விடுங்க. தயவு செய்து நித்திரையே இல்ல.
நீங்க ரெஸ்ட் எடுங்க,
எட்டு மணி இருந்து அங்கதான் இருப்பேன். வாங்க கதைப்போம். முடிஞ்ச முடிஞ்ச அங்க ஆகாஷ் ஹோட்டல்ல தான் நிக்கிறேன் நான். குறைஞ்ச ஒரு மூணு அல்ல அஞ்சு நாளைக்கு நிப்பேன். ஒவ்வொரு ஆளும் தனித்தனியா கதைக்கிறேன்.
மன்னாருக்கு வந்து மன்னாருக்கு வந்து எங்களுக்காக உங்களுக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு நாங்க மன்னார் சார்பா உங்களுக்கு நான் இல்ல சார், எங்களுக்கு சரியான கவலை சார். இந்த வருத்தத்தோட
கையால தானே சார் எடுக்கணும்.
திரும்ப பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாகனத்தில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருக்கு உண்மையாக டயர்டாக தான் இருக்குது. அஞ்சு நாளாக என்ன நடந்திருக்குமோ தெரியல. அப்போ டயர்டாக இருக்காதால பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி போய் கொண்டு தொடர்ந்து உங்களுக்கு அவர் லைவில் வந்து பல தகவல்கள் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். காணொலி பார்வையிட்டு உங்களுக்கு நன்றி.
ஸ்டேடியத்தில் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இனி இல்லைன்ற ஒரு பெரிய வைப் அந்த மனுஷனோட மன்னாருக்கு இப்படி ஒரு பிரச்சனைக்காக அந்த மனுஷன் வந்து இந்த அளவுக்கு அதில் ஒரு ஒரு வெற்றின்றே சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த மனுஷன் வெளியில வந்துட்டு அதே மாதிரி தங்கச்சியினுடைய நீதி, அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கான ஒரு சரியான தீர்வு கிடைக்கணும் அப்படின்றது அடுத்த கட்டம் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்க இடம், அவரை கொண்டு ஹோட்டலில் போட போகிறோம், ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா அஞ்சு நாளைக்கு மேலே வந்து சிறைச்சாலையில் இருந்திருக்கார் அப்படின்றதான் இப்போதைக்கு அப்டேட்டாக இருக்குது. ஸோ அவர் வெளியில் வந்த பிறகு அவரோட பேசக்கூடிய மாதிரி எதுவும் விஷயம் கிடைச்சிதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து போடுவோம். இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு அவரை வந்து இந்த சமூக ஊடகங்கள்லையோ இல்லாட்டி வலைத்தளங்கள்லையோ வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சட்டத்திறனிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து பெட்டராக அவர் கொஞ்ச நாளைக்கு வராமல் இருக்கிறது தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னார் வந்தது, நடந்த விஷயங்கள் அப்படின்னு பல காணொலிகள் நாங்கள் தொடர்ந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் எங்களோட நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.